மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற பங்குனி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பங்குனி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும், சுகஸ்தானத்தில் ராகு பகவான், சுக்கிரன், புதன், சூரிய பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவானும், களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் அதனைத் தொடர்ந்து மார்ச் மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் மார்ச் மாதம் 30ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து மீண்டும் மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தின் தொடக்கத்தில் மகிழ்ச்சியும் பல வகைகளிலும் வளர்ச்சியும் தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றி அடையும். அதே போல தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சூரிய பகவானின் சேர்க்கையால் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உள்ளது. ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். மார்ச் மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசியில் பெயர்ச்சி அடைய இருப்பதால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனையாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகிறது.
ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். வேலைகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் புதன் பகவானின் சேர்க்கையால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி தருவதாக அமையும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். எனவே வரவு செலவுகளில் மட்டும் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தருவதாக அமையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் இந்த மாதம் அனுகூலமான மாதமாக அமையும். ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில் பெயர்ச்சி அடைய இருப்பதால் எதிர்பார்த்த காரியங்கள் மனதிற்கு திருப்தி அளிப்பதாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். கடன் சுமை குறையும், எதிர்ப்புகள் அகலும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றும். யாருக்காவது இந்த மாதத்தில் உத்தரவாதம் தரும்போது கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகே எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். உங்களுடைய போட்டிகள் குறையும். புதன் பகவான் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீண்டும் மீனராசிக்கு பெயர்ச்சி அடைய இருப்பதால் கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதத்தில் சஞ்சரிப்பதால் வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளை கிடைக்க பெறுவீர்கள். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனமாக இருங்கள். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு ரகசியங்களை கையாளுவதில் கவனமாக இருங்கள். அதே போல உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. முயற்சிகள் இந்த மாதத்தில் வெற்றி அடைவதாக உங்களுக்கு இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற பங்குனி மாதம் நன்மையான மாதமாக அமைய போகிறது. கேது பகவானுக்கு குரு பகவானின் பார்வைகள் கிடைப்பதால் செய்து வரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகும், லாபம் அதிகரிக்கும், நினைத்த வேலை நடக்கும். அலுவலக பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் ஆதாயம் தருவதாக அமையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி மேற்கொண்டு வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த அனுமதி இந்த மாதத்தில் கிடைக்கும். புதிய சொத்து, வாகனம் என்ற கனவுகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நனவாகும்.
கடந்த காலத்து முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் வெற்றியாக போகிறது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் ராசியை பார்ப்பதால் செயல்களில் வேகம் இருக்கும். திட்டமிடாமல் கூட ஒரு சில வேலைகளில் இறங்கி அதனால் சங்கடத்திற்கு ஆளாகுவீர்கள். கேந்திர பலத்துடன் சூரியனும் ராகுவும் சஞ்சரிப்பதால் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஆதாயம் தருவதாக அமையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பங்குனி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைய போகிறது. உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். திட்டமிட்ட வேலை சுலபமாக நடக்கும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். குரு பகவானின் பார்வைகளால் வியாபாரம் மேன்மை அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப செயல்கள் நடக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மை அதிகரிக்கும். எதிலும் தனித்து நின்று சாதித்திடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். கடந்த கால நெருக்கடிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் விலகும். முதியோர்கள் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் நோய் வந்தவுடன் மருத்துவரை சந்திப்பதும் அவசியமாகிறது. உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற பங்குனி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமைய போகிறது. உங்கள் பாக்கியாதிபதி கேந்திர பலம் பெறுவதால் அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனை, வம்பு வழக்குகள் முடிவிற்கு வரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையும். சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் லாபம் அதிகரிக்கும். சகாயஸ்தான சனி பகவானால் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். இதுவரை நடைபெறாமல் இருந்த வேலை இப்பொழுது முடிவிற்கு வரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் உங்கள் திறமையை அதிகரிப்பார். மிகவும் வேகமாக செயல்படுவீர்கள். இத்தனை நாளும் சோர்வாக இருந்த நீங்கள் இந்த மாதத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். நன்றி, வணக்கம்.